சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி விற்பனை பதிவில் அட்டகாசமான விற்பனை பதிவு வந்திருக்குதுங்க. ஒரு செவலக்கால கன்று புது உறவு வந்திருக்குதுங்க. ஒரு பதிமூணு மாதமான கன்று. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆ ஏழு மாதம் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான ரெட்டநாடி உடம்புல ரெட்டத்தமிழ் அமைப்பில் நல்ல ஒரு ஜெய்ஜாண்டிக்கான டாப் கிளாஸான ஒரு மயிலை கன்று டாப் குவாலிட்டியில் வந்திருக்குதுங்க. எந்த பதிவை பார்த்தாலும் முழுமையாக பார்த்துட்டு கூப்பிடுங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்து சேருங்க. இன்றைக்கி வீடியோ நீங்கள் முழுமையாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நாளைக்கு நம்ம போடக்கூடிய வீடியோக்களும் உடனுக்குடன் உங்கள் மொபைல் ஃபோனுக்கு ஆன் பண்ணதையுமே வந்து முன்னாடி வந்து நிற்குங்க. வீடியோவில் நம்ம பார்க்க போகிறதுங்க, வண்டியிலேருந்து முதலாவதாக இறக்கி காமிக்கிறது ஒரு ஏழு மாதம் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான நல்ல துடி துடி பிள்ளைங்க. நல்லா ரெட்டநாடி உடம்பு, ரெட்டத்தமிழ் அமைப்பு, புறமாடு ஏற்றம், வால் சன்னம், தாடகொடி இல்லாமல் நல்ல ரெட்டநாடி மாடலில் நல்ல சோ குவாலிட்டியான கண்ணாக ஒரு தரமான ஒரு காளை கண்ணாக வந்து சேரக்கூடிய கன்று. நல்ல கோபுரத்திமிழ் அமைப்புங்க. சுறுசுறுப்பு, படபடப்பு, நல்ல மிக மிஞ்சின படபடப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி சாதுவான குணம். நீங்கள் அவுத்துட்டு போட்டு பின்னாடி கூப்பிட்டிங்கனாலும் எங்கே கூப்பிட்டிங்கனாலும் வரக்கூடிய அளவுக்கு நல்ல சாதுவும் இருக்குதுங்க. அழகு, திமிழமைப்பு, கைகால் ஊக்கம், படபடப்பு, குணவனம் எல்லாமே ஒரே கண்ணில் நல்ல குவாலிட்டியான கண்ணில் இருக்குது. எல்லா கண்ணுக்கும் அமையாதுங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா புது இடம் மிரட்டுனீங்கன்னா நல்ல படபடப்பில் இருக்கும். அதே போல் உங்களுக்கு ஒரு நாள் பழகிட்டு நீங்கள் அவுத்துட்டுட்டு எங்கே போய் நின்று கூப்பிட்டிங்கனாலும் பின்னாடி வரக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு சாஃப்டான கேரக்டராகவும் இருக்குதுங்க. கண்ணு டாப் குவாலிட்டி நல்ல கண்ணாக வந்து சேரக்கூடிய கண்ணுங்க. சுழி சுத்தம்ங்க. எல்லா சுழியிலும் ஒவ்வொரு சுழிகள் தெளிவாக இருக்குது. பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. அந்த நின்று பார்க்குற தோரணை திமிரு எல்லாமே நல்லா அழகாக வந்து சேரக்கூடிய கண்ணுங்க. தீவனம் தண்ணிக்கு நல்ல வாய் கடிச்சுங்க. எது போட்டாலும் சாப்பிடக்கூடிய அளவுக்கு இருக்குது. பால் மருந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பத்து இருபது நாளைக்கு மேலே ஆச்சு. கண்ணு வந்து இளைக்காதுங்க. இளைக்காது அப்படிங்கிறதுக்கு காரணம் நல்லா சாப்பிட்டுக்குதுங்க. எது கொடுத்தீங்கனாலும் நல்லா மிச்சம் வைக்காமல் சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு வாய் கடிசாக இருக்குதுங்க. கண்ணுக்குட்டியிலேருந்தே வந்து பால் குடித்து வளர்த்தி அதுக்கு தீவனம் அடர் தீவனம் கொடுத்து வளர்த்துறவங்க ரொம்ப கம்மி. இந்த கண்ணை பொறுத்தளவுக்கும் பாலும் நல்லா விட்ருக்காங்க. தீவனம் அடர் தீவனம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொடுத்து வளர்த்திட்டாங்க. அதனால் வாங்கிட்டு போகிறவங்களுக்கு கண்ணை இளைச்சிரும் அப்படிங்கிற பயப்பட வேண்டியது இல்லைங்க. வாய் கடிச்சு நல்ல வாய் கடிச்சுங்க. எங்கே அவுத்து விட்டிங்கனாலும் பொட்டாட்டை மேய்ஞ்சிட்டு நல்லா வயிறு வந்துட்டு மாடு ஏதாவது கடிதத்தில் இருந்தாலும் வந்து கூடவே படுத்துக்குங்க. அந்தளவுக்கு நீங்கள் கண்ணு நல்லா குணகுணமாகவும் இருக்குது, படபடப்பாகவும் இருக்குதுங்க. வீடியோவில் ரெண்டாவதாக இறக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சுழி சுத்தமான ஒரு பதிமூணு மாதம் இருக்கக்கூடிய செவலை காளை கண்ணுங்க. கண்ணு நல்ல குதிரை குட்டியாட்டு இருக்குங்க. அடிவயிறு தொங்கல் கிடையாது. நடுமுதுகு நெரிசல் இல்லை. வால் சன்னம், புறமாடு ஏத்தம், வால் நல்லா சாட்டை வராட்டு இருக்கக்கூடிய நல்ல வால் சன்னத்தில் தாடகொடி தொங்கல் இல்லாமல், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், குறைப்பழுது கழிப்புச்சுழி இல்லாமல் கொண்டு போனதையுமே வந்து காயடித்து காதை வாட்டி நீங்கள் வண்டி பழக்கத்துக்கு இன்னொரு மூணு மாதத்தில் வந்து ரெடி பண்ணிடலாம். அந்தளவுக்கு இருக்கக்கூடிய கன்று, சுழி சுத்தமான கண்ணுங்க. இதுக்கு ஒரு ஜோடி கன்று வேணாலும் எங்ககிட்டயே இருக்குதுங்க. இன்றைக்கி இந்த பதிவில் பார்த்துட்டு மொத்த கன்று வேணுனாலும் இந்த கண்ணை தேர்வு செஞ்சு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். மூக்கணம் குத்தி இருக்குதுங்க. வாய் கடிசு நல்ல வாய் கடிசு இருக்குதுங்க. தோல் நைஸு நல்ல தோல் நைஸ்லேயே இருக்குதுங்க. இருக்க வேண்டிய சூழலில் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. பற்கள் எட்டு பற்களும் தெளிவாக இருக்குது. குறைப்பழுது கிடையாதுங்க. வெதர்கள் இரண்டு வெதர்கள் தெளிவாக இருக்குது.
டார்க் செவலை இல்லாமல் நல்ல ஒரு சந்தன கலரில் வரக்கூடிய செவலைங்க. காயடிச்சு விட்டுட்டிங்கன்னா மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மெலிசான தோற்றத்தில் நல்ல நைஸ் குவாலிட்டியாக இருக்கக்கூடிய கன்று. கொம்பு தலை என்றைக்கும் கெடாதுங்க. மாடு நல்லா பொம்மை மாதிரி அழகாக இருக்கக்கூடிய மாடு. இதோட வயது பதிமூணு மாதம், சுழி சுத்தம், குறைகள் எதுவும் இல்லைங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது முப்பத்தி ஓராயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. வேணுங்கிறவங்க தொடர்புண்டு கேளுங்க. நம்ம சொல்லியிருக்கிறது ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது, முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துட்ருக்குறோமுங்க. நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து நீங்கள் சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. நம்ம இடம் எங்கே இருக்குன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து நீங்கள் கோயம்புத்தூர் டு பல்லடம், காங்கேயத்துலேருந்து நீங்கள் கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் வந்தீங்கன்னா மேற்க வந்தீங்கன்னா இருபத்தஞ்சாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. எப்போயுமே ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கால்நடைகள், கன்றுகள், கிடாரி கன்றுகள், காளை கன்றுகள் நம்ம இடத்துல இருக்கும். நேரில் பார்க்க விரும்ப வரவங்க காலையில் ஆறு மணிக்கு மேலே சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் தாராளமாக நீங்கள் வரலாமுங்க. இந்த கன்றையெல்லாம் கொண்டு போய் இளைக்காமல் நல்லா காயடிச்சு காது வாட்டி வண்டி பழக்கத்துக்கு பழக்கிறதுக்கு நல்ல கன்று. இதுக்கு ஜோடி வேணுனாலும் நம்மகிட்டே ரெடியாக இருக்குதுங்க. இன்னொரு மயில கன்று நேரில் வந்து பார்த்து பிடிச்சிக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வாங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை இருபத்தி முப்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. நம்ம போடக்கூடிய வீடியோக்களில் உங்களுக்கு எந்த மாடு எந்த கன்று பிடிக்குது அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் ஒன்று ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி கேட்கலாமுங்க. இல்லை என்ன தேதியில் பதிவிட்டுருக்குறோம், அதில் எத்தனாவதாக வரக்கூடிய கன்று அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக அதெல்லாம் தெளிவுபடுத்தி நீங்கள் கேட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு உண்டான விளக்கங்கள் கண்டிப்பாக நம்ம சொல்ல முடியுங்க. ஏன்னா ஒரு சில நண்பர்கள் வந்து ஃபோன் பண்ணிவிட்டு அந்த கன்று என்ன விலை, இந்த கன்று என்ன விலை அப்படின்னு கேட்டிங்க அப்படின்ட்டா நம்மளுக்கு கரெக்டான ஒரு பதில் கொடுக்க முடியாத சூழ்நிலை ஏற்படுது. அதே மாதிரி ஃபோன் பண்ணி லைனில் வச்சுக்கிட்டு ஒரு நிமிஷம் இருங்க பார்த்து சொல்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பண்ண வேண்டாமுங்க. ஏன்னா நம்ம ஏதோ ஒரு வேலையிலேயே தான் இருந்துகிட்ருப்போமுங்க. நீங்கள் ஃபோன் பண்ணி இல்லை வெயிட்டிங்கள் நிறைய வந்துகிட்ருக்கும். அதனால் நீங்கள் தெளிவாக பார்த்துட்டு ஒரு நோட் பண்ணி வச்சுட்டு கூப்பிடுங்க. வீடியோவில் மூணாவதாக பார்த்துட்டு இருக்கிறது சோ குவாலிட்டியான மயில கிடாரி வந்திருக்குதுங்க. நல்ல பால் மயிலையில் சோ குவாலிட்டி அமைப்பில், அதாவது சோ குவாலிட்டி அப்படின்னா கண்காட்சிகளாக கொண்டு போனாலும் ஒரு தரமாக வந்து ஏதோ ஒரு ரவுண்டில் நிறுத்தி ஒரு ப்ரைஸ் வாங்கக்கூடிய அளவுக்கு நல்ல அழகுலையும் கொம்பு லட்சணத்துலேயும் கைகால் ஊக்கம், புறமாடு ஏற்றம், வால் சன்னம், மடிகாம்பு சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்கும். கண்ணுக்கு வயது ஒரு பதினெட்டு பத்தொம்போது மாதம் இருக்குங்க. இன்னும் பல் போடலை, காளைக்கு இணை சேர்க்கை பண்ணவும் இல்லைங்க. நீ எப்போ இணை சேர்க்கைக்கு மாடு தயாராச்சுனாலும் தாராளமாக நீங்கள் இணை சேர்க்கை பண்ணலாமுங்க. மாடு நல்ல ஒரு குணங்குறியான மாடுங்க. அழகு லட்சணம், நின்று பார்க்குற தோரணை நல்ல ஒரு லட்சணமான மாடு. பால் மயிலையில் வரக்கூடிய கன்று, பல் போடாத ஒரு பதினெட்டு பத்தொம்போது மாதமான மயில கிடாரி, சோ குவாலிட்டியான கிடாரிங்க. இருக்க வேண்டிய சுழியல் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. இந்த மாதிரி கிடாரிகள் அப்படிங்கிறது அதிக அளவில் வர்றதில்லைங்க. எங்கேயாவது ஒன்று ரெண்டு தான் இந்த அளவுக்கு நல்ல முறையாக நல்லா மேய்ச்சி கொடுக்குறாங்க. நம்ம வாங்கிட்டு வந்து விற்பனை பதிவும் போடுறோமுங்க. கேட்குறதே வந்து பார்த்திங்கன்னா ஊசி போடுற கண்டிஷன், காலை சேர்த்துற கண்டிஷனில் தான் அதிக அளவில் கேட்குறீங்க. இந்த மாதிரி கன்றுகள் மேய்க்கிறது உங்களுக்கு அதிக அளவில் வந்து விற்பனைக்கு வர்றதில்லைங்க.
களை விட்டங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா அந்த முடு முதுகில் வந்து லேசாக அந்த சில் எடுத்த மாதிரி தெரியும். மற்றபடி குறைப்பொழுது அம்மை நோய் தழும்பு அதெல்லாம் எதுவும் இல்லாமல் நல்லா சுழி சுத்தமான கன்று. பதினெட்டு பத்தொம்போதுமான மயிலக்கிடாரி கன்றுங்க. இதோட விற்பனை விலை முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டுட்டு ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு எடுக்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக எடுத்துக்கலாம். வரதுக்கு முன்னாடி நம்ம ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வந்துடுங்க. அதே போல் அட்வான்ஸ் பண்ணுறேன் வா பண்ணிட்டீங்கன்னா போதும். எல்லா ஊர்களுக்குமே ஜாயிண்ட் வாடகையில் பாதுகாப்பான வாகன வசதியில் நம்ம அமைச்சு கொடுத்து ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்குறோமுங்க. எந்த ஊர் எந்த மாவட்டத்தில் வந்து நீங்கள் வாங்கினீங்கனாலும் ஜாயிண்ட் வாடகை நூறு சதவீதம் பண்ணி கொடுத்துட்றோமுங்க. அட்வான்ஸ் நீங்கள் பண்ணிவிட்டு அட்ரஸ் லொக்கேஷன் மட்டும் கொடுத்துட்டிங்கன்னா உங்கள் வீட்டுக்கு கொண்டாந்து இறக்கி கொடுக்க வரைக்கும் நம்ம பொறுப்பெடுத்துக்கிறோமுங்க. மீதி தொகையும் வண்டி வாடகையும் வண்டியிலே கொடுத்து விட்டிங்கன்னா போதுமான அடிப்படையில் பண்ணி கொடுத்துட்டுருக்குறோம். K S Cattle Farm YouTube channel நீங்கள் டெய்லியும் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வந்தீங்கன்னா டெய்லியும் மதியம் பன்னெண்டு மணிக்கு மேலே போ போடக்கூடிய பதிவுகள் நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்கலாமுங்க. நல்ல மாடுகள் நல்ல கன்றுகள் கொண்டாந்து போடுறோம். இது வரைக்கும் ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிற வந்த நண்பர்கள் எல்லாத்துக்குமே நன்றி தெரிவிக்கிறோம். இன்னுமே வந்து புதுசாக வர்றவங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள் தெரிவிக்கிறோமுங்க. மேலும் ஒரு நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.